இப்ப பெரியார் சொன்னது என்ன அப்படின்னா, I want to raise the entire present social system. இந்த முழுமையான சமூக கட்டமைப்பை மாற்ற வேண்டும். I want to create a new society. நான் ஒரு புதிய சமுதாயத்தை படைக்க விரும்புகிறேன், உருவாக்க விரும்புகிறேன். A society free from caste. சாதி இல்லாத சமூகத்தை படைக்க வேண்டும். இதுல சித்தாந்தத்தை புகிர்த்து அதன் அடிப்படையில பொருளாதாரத்தை பார்க்க வேண்டும். சமூக பொருளாதாரம், எக்கனாமிக்ஸை மட்டும் பார்க்கறது இல்லை.
சோசியோ.
வேலை இல்லாதவங்க வேலை கிடைச்சிச்சு, 3 வேலை திங்கிறான், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், கற்க கல்வி, போக்குவரத்து கிடைச்சிருச்சு, முடிஞ்சு போச்சுங்கிறது இல்லைங்க. இங்க வந்து ஜிஎஸ்டி எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு நம்ம கொடுத்தோம்னா நமக்கு 29 பைசா திரும்பி வருது. அப்ப கீழே உள்ளவன் எப்படி மேலே வருவான், மேலே வந்தவன் எப்படி மேலே மாடிக்கு போவான்? அப்ப இங்கதான் என்ன ஆயிடுதுன்னா, சித்தாந்தத்துல இங்க ஜாதி அடுக்குமுறை வர்ணாசிரம முறையினால கீழ் மட்டத்தில் உள்ளவன் கீழே இருக்கான், மேலே உள்ளவன் மேலே இருக்கான். இந்த சோசியல் மாற்றத்திற்கு, முன்னேற்றத்திற்கு, புரட்சிக்கு ஒட்டு மொத்தமா எதிர்ப்பா இருக்கக்கூடியது RSS BJP. முதலீடு குறைந்து விட்டது. எங்க உள்நாட்டு முதலீடு குறைஞ்சிட்டு. அப்போ ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அந்நிய முதலீடு நேரடியாக வர வேண்டும். ஏன் இந்த இன்னைக்கு எம்ஜிஆர் பாடு வரல? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் அப்படின்னு சொல்றாரு. அது மாதிரி இங்க இருக்கு. இங்க இருக்கிறத என்ன பண்ணிட்டான், வெளிநாட்டு பேங்க்ல போட்டான்.